சுழலும் எம் ஆவி பதியுறு மேனி மகிழனுமானும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்துராட சுந்தரியே. சுந்தரி எந்தை துணைவியின் பாச தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிழன் தலைமேல் அந்தரி நீலி அறியாத கன்னிகை ஆரணத்தோள் சுந்தரி கைதலத்தால் மலர்ந்தாள் என் கருத்தனவே. கருத்தன என்னது கண்ணன வண்ண கனகவெம்பி பெருத்தன பாலரும் பிள்ளைக்கு நல்கின பேரரும் போர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் வந்தோம் பொருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து முன் நிற்கவே. என்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுனை என்றும் வணங்குவது உன்மலர்தாயெழு தாமரையின் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அடியாமுத்தி ஆனந்தமே. ஆனந்தமாயன் அறிவாய் இருந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையால் வரை நான்கிலுக்கும் தானந்தமான சரணாரவிந்த தவள நிற கானந்தமானரங்காம் எம்பிரான் முடி கண்ணியதே. கண்ணியர் உன்புகழ் கற்பது நாமம் கசிந்து பற்றி மன்னியலும் திருபாதாம்புயத்தில் பகலிரவா நன்னியதுன்னை நயந்தோர் அவையத்து நானும் செய்த புண்ணியம் ஏதனமே புவி ஏழையும் பூத்தவளே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்தவனம் காத்தவளே பின் கரந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றை மற்றோ தெய்வம் வந்திப்பவர் வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசை முகநாரண சிந்தை உள்ளே வந்திப்பவர் அடியாவரமானந்த பாரில் உன்னை சந்திப்பவர் கிளிதாம் எம்பிராட்டினி தன்னடியே. தன்னடிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் பதிவானவதம் விண்ணளிக்கும் செல்வமும் அறியாமுத்தி வீடும் அன்றோ பண்ணளிக்கும் சொல் பரிவளையாமலை பைங்கிளியே. கிளியே கிளைந்த மனத்தே கிடந்தே கிடந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளி கிடமே எனில் ஒன்றுமிலா வெளியே வெளி முதல் பூதங்களாகிய விரிந்தம்மே அடியே அறிவனு விற்கலமானது அதிசயமே. அதிசயமான வடிவுடையாளரவிந்தமெல்லாம் துதிசையான சுந்தரவல்லி துணையிரதி பதிசயமானது அபசயமாக உன் பார்த்தவதம் மதிசயமாக பாகத்தை வவ்வியதே. வவ்விய பாகத்தை இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே. அவ்வியம் தீர்த்தனை ஆண்டவர் பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலையின் மேல் வரும்போது விழி நிற்கவே வெளி நின்ற நின்றிருமேனிய பார்நிற்கும் விழியும் நெஞ்சும் கழிகின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருதினுள்ளே. எரிகின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ ஒளிகின்ற கோணங்கள் ஒன்பது மேவி உறைபவளே. உறைகின்ற நின் திருக்கோயில் கேள்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண்திங்களோ கஞ்சமோ என்ற நெஞ்சகமோ மறைகின்ற வாரிதியோ புரணசல மங்களையே. மங்கள செங்கல சம்முளையால் மலையால் வருண சங்கர செங்கை சகலகலாமயில் தாவு தங்கை உங்களை தங்கும் புரிசடையோன் உடையாள் உடையாள் பிங்களை நீலிசையால் வெறியால் பசும் பொன் கொடியே. கொடியே இளவது கொம்பே எனக்கு வம்பே படுத்த படியே மறையின் பரிமளமே பணிமாயிமைய பிடியே பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியே இருந்து நீ பிறவாமல் வந்தாண்டு கொள்ளே. கொள்ளே மனதில் கோலமலாதத்வ கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியக்கும் உலகுக்கு உள்ளே அடைத்திருக்கும் புறம்பே உள்ளதே விளைந்த கல்லே கழிக்கும் கனியே அடியே கண்மணியே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிகலகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமர பெருவிருந்தே பணியே ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே பின்னே திரிந்துன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே. என்னே இனி உனையான் மறவாமல் ஏத்துவனே. ஏத்தும் அடியவர் ஈரேழ் உலகினை படைத்தும் காத்தும் அனைத்தும் திரிபவராம் கமல் பூங்கடம்பு சாத்தும் குழலனங்கே மனநாளும் நின்றால் இளைஞன் நாதற்கு புன்மொழி ஏறியவாறு நகை உடைத்து உடைத்தனை வஞ்ச பிறவிய உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே.
நெஞ்சத்தழுக்கையெல்லாம் நின் அருள்புனலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தாள் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பரா சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தையன்றே அன்றே தடுத்தனை ஆண்டு கொண்டாய் நன்றே உனக்கு இனி நான் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே மீனினும் கரையேற்றுக நின் திருவுளமே. ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. உமையும் உமையொரு பாகமும் ஏக உருவில் வந்திங்கு எவையும் தமக்கன்று செய்ய வைத்தார் இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை ஈரெழு பால் ஒரு தாயும் இல்லை. அமையும் அமையொரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஆசை கடலில் அகப்பட்டு அருள்பட்ட அந்த கங்கை வாசத்தில் அல்லல் படையிருந்தே நின் பாதம் எனும் வாச கமலம் தலைமேல் வலிய வைத்தாண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசசாகத்து நீரிலையே.
இழைக்கும் வினை
வழியே ஆடும் காலன் எனை நடுங்க அழைக்கும் பொழுது வந்தஞ்சலன் பாரத சித்தமெல்லாம் குழைக்கும் கலவ புவிமுலை யாமலை கோமளவே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே கூடி வந்தே வந்தே சரணம் புகுமதி யாருக்கு வானுலகம் தந்தே பறிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தே நகங்கள் பருமணி ஆகமும் ஆகமும் கொள் சித்தே மலரும் அலைக்கதி ஞாயிறும் திங்களுமே. திங்க பசுவின் மலராரும் சீரடி சென்னி வைக்க எங்களுக்கு ஒரு தவம் எய்திய வாயில் இருந்த வினோர் கண்களுக்கு இந்த தவமிகுமோ நரங்க கடவுள் வெங்க பணியனை மேதுயில் கூறும் விழுபொருளே. பொருளே பொருள் முனிக்கும் மோகமே மோகம் செய்யும் மருளே மருளில் வருதருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதுமின்றி ஒளி வெளியாகி இருக்கும் உந்தன் அருளே தருகின்றேன் அமுதானத்து அம்பிகையே. கைக்கே அணிவது கண்ணலம் பூவும் கமலமன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விடாரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டு எட்டும் திக்கே அணியும் திருவுடையாளிடம் சேர்பவளே. பவள கொடியின் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையாயிருந்த சங்கரனை படை பணிமின் கண்டீர் அமராவதி ஆடிகைக்கே. ஆடிகை குண்டன் அடிதாமரைகள் உணர்ந்து மீலிகை புன்றன் விழியின் கடை கொண்ட மேதிவற்றின் மூலிகை தென்குறை நின்குறையே அந்த மோபுரங்கள் மாளிகை கம்பு கொடுத்தமில்லாமைக்கு வாழுதலே வாணுதல் கண்ணிய விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதல் கெண்ணிய எம்பெருமாட்டிய வேலை நெஞ்சில் காணுதல் கண்ணியல் அல்லாத கண்ணிய காணும் அன்பு பூணுதல் கெண்ணிய எண்ணமன்றோ உன் புண்ணியமே புண்ணியம் செய்தனவே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னியே வந்து தம்மடியார்கள் நடுவிருக்க பன்னினம் சென்னியின் மேல் பத்ம பாதம் பதித்திடவே இடங்கொண்டு விம்மி இனங்கொண்டு இறுகி இலகி முந்து வடங்கொண்ட கொங்கை மனை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல்லறவின் படங்கொண்ட அல்குல் பணிமொழி வேத பரிபுரையே பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்சபாணியின் சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியில் தீமெஞ்சில் பரிபுர வஞ்சரை அஞ்சல் ஒரு கிழக்கை எரிபுர மீதே இறைவ பாகத்தை இருந்தவளே சங்கர நாம மங்களமாம். அவளே அவர் தம் அன்னையும் ஆயினல் ஆகையினால் இவளே கடவுளை யாவர்க்கும் மேலே இரவியுமாம். துவளே இனி ஒரு தெய்வம் உண்டாகவே தொண்டு செய்யார் தொண்டு செய்யாதே பாதம் தொழாதே துணிந்த செய்யே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசடியே கண்டு செய்தால் அது கைதவமோ அன்று செய்தவமோ மின்று செய்தாலும் பொறுக்கெனதே பின் பெருகையதே பெருக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடி யாரெங்கோ பொறுக்கும் தகைமையை புதியதன்றே புது நஞ்சை உண்டு கருக்கும் திருவிரட்டான இனமாக கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே வாழும் படி என்று கண்டு கொண்டே மனதே ஒருவர் வீழும் படி என்று வெல்லும் படி என்று வேலை நிலம் ஏழும் வருவது எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கே நடுவே கிடந்து சுடர்கின்றது சுடரும் தலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவித்து பாய்வு பார்வினும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் புறமையிலே புறமை அடுத்த குடிப்புக்க ஆவினை கூட்டுகின்ற வரம்பை அடுத்த மறுக்கும் அப்போது வழக்கை அமைத்து அரும்பை அடுத்த அறிவைய சூழவன் அஞ்சலிவாய் நரம்பை அடுத்த இசைவடிவாய் நின்ற நாயகியே நாயகி நான்முகி நாராயணி நகில பர சாயகி சாம்பவி சங்கரி சாமளி சாதினச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதகி என்று ஆயகியாதி உடையா சரணம் அரண் நமக்கே. பொருளென்ற ஒன்றில்லாத அசுரதங்கள் முரணன்ற அழிய முடிந்த பெம்மானோ முகுந்தனுமே. சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டும் இல்லாத இந்த வையகத்தே. வையம் உலகம் மதகரி மாமகுடம் சிவிகை வெய்யும் கனக பெருவினையாரம் விரை முடித்த ஐயன் திருமலையால் அடி தாமக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார் குலவாகிய சின்னங்களே. சின்னஞ்சிறிய மருங்கினி சாதிய செய்யப்பட்டோம் பெண்ணம் பெரிய முளையும் தாரமும் பெற்றுமைத்த கண்ணங்கரிய புனலும் தோன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியில் வாகில் போதும் தவமில்லையே. இல்லாமை சொல்லி ஒருவத பாசத்தை இழிவுபட்டு இல்லாமை நெஞ்சில் நினைவு வேலித்த மீடுதவம் கல்லாமை கற்ற கயவந்த பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திருக்குறை பாதங்கள் சேர்மின்களே. ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்ற அன்னாள் அகமகிழ் ஆனந்தவல்லி அருமறைக்கு முன்னாய் நடுவெங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது முடியினும் உன்னினும் வேண்டுவது ஒன்றில்லையே. ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து உலகெங்குமாய் நின்றாய் அனைத்தையும் நீங்கி நிற்பாய் என்ற நெஞ்சிலுள்ளே. ஒன்றாது நின்று புரிகின்ற வாயே பொருளறிவாய் அன்றாடியை துயின்ற பெருமானும் என் ஐயனுமே. ஐயன் அளந்த படியிரு நாளிகு தண்டமெல்லாம் உய்ய அருந்தையும் உன்னையும் போற்றி ஒரு வத்தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலைகள் கொண்டு சென்று கொய்யும் மெய்யும் இயம்பவைத்தாய் இதுவோ உந்தன் மெய்யருளே. அருணா உயர்ந்து செந்தா உயர்ந்தும் அமர்ந்திருக்கும் கருணா உயமுனை தையல நாடகை சேலையென கருணா புயமும் மரணா புயமும் காரா புயமும் சரணா புயமும் அநாகத்திலே ஒரு தஞ்சமுமே. தஞ்சம் பெரிதில்லை ஈதல்ல என்னுள் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றேன் ஒன்றை நீ சிறையும் அஞ்சமும் மிக்கலராகதி நன்றாகடி யாரெனினும் பஞ்சகமெல்லடியாரடியார் பெற்ற பாலரடி பாலினும் சொல்லினி யாமணி மாமலர் பாதமிக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோர் கொன்றை வாசடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடுமை பீடம் ஒரு நாளினும் சாலன்றோ அடியேன் உனை நாள்தனையே. நாயேனை இங்கு ஒருவராக நைந்து வந்து நீ ஏன் நினைவின்றி ஆண்டு கொண்டாய் என்னை உள்ளவண்ணம் பேயே அறிவும் அறிவு தந்தாயென பேறு பெற்றே தாயே மலைமகளே செங்கல் மாதிரு தங்கச்சியே தங்க சிலை கொண்டு தானவர் மும்முரம் சாய்ந்து வர வெங்க கரிமுறி போத்த சேவகன் மெய்யடைக கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பும் மலரும் எப்போதுமே சிந்தையதே தேரும் படிசில ஏதும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் ஒன்று ஓட்டும் தரிக்கும் சமயம் தலைவி இவராம் இருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் ஒன்றென்று கொண்டாடிய வீணருக்கே வீணே வழிகவர் தெய்வங்கள் பார்ச்சென்று மிக்க அன்பு பூனே உனக்கதன் பூண்டு கொண்டேனேன் புகழ்ச்சியன்றே தேனேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றி காணேன் திருநிலமும் திசை நான்கும் ககனமுமே ககனமும் வானமும் புவனமும் காணவே காமணங்கள் தகனமும் செய்த தவ பெருமாக்கு தரகையும் செம் முகனும் நான்கிரு மூன்றென தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டானோ வள்ளி நீ செய்த வல்லவமே வல்லவம் ஒன்றறியே சிறியே பல்லவம் அல்லது பற்றொன்றிலே பசும் பொறுப்பருவே வில்லவ தம்முடல் வீட்டிருவாயினையே தொழுத சொல்லவமாயினும் நின்றிரு நாமங்கள் தோத்திரமே தோத்திரம் செய்து தொழுமின் போலுமின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வன்மை குணம் போத்திரம் தல்வி குணமுண்டை நாளும் குடிகள் தோறும் பாத்திரம் கொண்டு பணிக்கு உலாடின்ப பாருமே வாரும் புனலும் கடலும் காலும் படவிசுவும் ஊரும் குரு சுமையொலி ஊரொலி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கு சாரும் தவமுடையார் படையாத நமிழையே தனதரும் கல்வி தரும் ஒரு காலம் தரவரியா மனந்தரும் தெய்வ வடிவு தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்ப என்பவர்க்கு கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கடைகண்களே கண்களை கும்படி கண்டு கொண்டே கடவாடவியில் கண்களை குறுங்குரல் வீணையும் கையும் மயூரமும் மண்ணடிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மலர்ந்த குல பெண்களை தோன்றிய எம்பெருமாட்டியன் பேரழகே. ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பலகே சிவந்த பதமுயர்ந்தார்படி மாமணி உளவே திருமுனி கோமலை யாமலை கொம்பிருக்க நிலவுற்று நின்ற நெஞ்சே நீரே உனக்கு என் குறையே என் குறை தீர ஏத்துகிறேன் யான் பிறவின் நின் குறையே அன்னை யார் குறை காண்கிறேன் நீ விசும்பின் மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீரை கோன் சடை மேல் வைத்த தாமரையே. காமம் கடம்பு படைபஞ்ச பாமம் தனிக்கரும்பு யாமம் பைரவர் ஏத்தும் பொழுது எமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நாம்பொடி செம்மையம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடு இரண்டே நயனங்களே. நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியினையே பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்திரு தமனிய காவினில் தங்குவரே. தங்குவர் கற்பக தாருவி நீரடி தாயறிந்து மங்குவர் மண்ணில் வலுவா பிறவியில் மால்வரையும் பொங்குவர் அடியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி பொங்கிவ பூங்குழலா திருமேனி குறித்தவரே. குறித்தேன் மனதில் கோலமில்லானின் குறி பறித்து மறித்தேன் மரணி வருகின்ற நேர்வழி மன்னுகின்றேன் வெறித்தேன் அருகுண மேனி பிரான் ஒரு கூற்றமையில் பறித்தேன் குடி புகுதும் பஞ்சபான பைரவியே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி உயிரவி உண்ணும் துயர் சண்டி காளி ஒளிருங்களா பைரவி மண்டரி மாலினி சூலினி வாராகி என்று செய்ரவி நான் மறை செய்திரு நாமங்கள் செப்புவரே. செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலைமே அப்பும் கலவ அபிராமவல்லி அணிதிரள கோப்பும் வைர குலையும் விழியின் கொடுங்கனையும் தூப்பும் நிலவும் எளிது வைத்தே என் துணை விழிக்கே. விழிக்கே அருள் அபிராமவல்லி வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கோ வழி கிடக்க வழிக்கே சுழன்று பாவங்களே செய்து பால் நகர குளிக்கே அழுந்தும் கைவந்த மோடன கூட்டினியே. கூட்டிய வாயினை தன்னடியாரில் கொடிய வினை ஓட்டிய வாயிற்கண் ஓடிய வாதனை உள்ளவண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் கழிக்கின்றவா ஆட்டியவா நட ஆடக தாமரை ஆரணங்கே. அணங்கே அழகுங்கள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகினேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணைக்கேன் எனதுனதென்றிருவாசில யாவருளும் பிணைக்கேன் அருகொண்டு வேலின் கண்ணி வைத்த பேரழியே. அடியார் கமலத்தின் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாய் நின்ற ஒளி திருமேனியை உள்ளுதொறும் களியாகி அந்த காரணங்கள் விழி கரை புரண்டு வெளியாய் விழுகின்றேன் மரமே நின் இறையினியே.
விரவும் புதுமலர்
வேண்டும் விரைகமலம் இரவும் பகலும் இறைஞ்சவல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐரா வரமும் பகரதியும் உரமும் புனிசமும் கற்பக காவும் உடையவரே. உடையானை ஒன்று செம்பட்டு உடையானை ஒளிமதிசை சடையானை வஞ்சக செஞ்சடையானை தயகுருந்தால் இடையானை எங்கள் பெருமானிடையாரை என்ன இனி படையானை உங்களையும் படையாமனம் பாதிருமே. பார்க்கும் திசைதொரு பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கருப்பும் என் நல்லெல்லாம் தீர்க்கும் திரிபுரையாதிரு மேனியில் சேர்த்திடையும் வார்க்கும் குங்குமம் முளையும் முளைமே மாலையுமே.
மாலை தேட
மறிதேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டே கதித்தகப்பு வேலையும் காலையும் மேல்விடும் போது வெயில் கண்டாய் பாலையும் தேனையும் பாலையும் போலும் பனிமொழியே. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின்றிரு மூர்த்தி என்றன் விழிக்கும் வினைக்கும் விழி நின்றதாவினி யாரதனை அழைக்கும் தலைவர் அண்டமெல்லாம் பழிக்கும் பணியொரு பாகம் கொண்டாலும் பரபரையே. பரமென்று உனையென தேகமே உன் பக்தருக்குள் தரமண்டு இவனது நல்லதகாதே தரிகலதம் புறமண்டு எய்த பொறுப்புவி வாங்கிய போதினையன் சிரமுண்டு சென்றகையானிட பாகம் சிறந்தவளே. சிறக்கும் கமல திருவேணி சேவடி சென்னி வைக்க உறக்கம் தருமின் துணை வரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தரவந்து உணவோடு உயிர் உறவற்றறிவு மறக்கும் பொழுது வந்து முன்னே வர வேண்டும் வருந்தியுமே. வருந்தா வகைதான் மனத்தாமரையில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாதொரு பொருள் இல்லை மேவும் புலவருக்கு விருதாக வேலை மருந்தானி நல்கும் மெல்லியலே. மெல்லிய முன்னிலை மின்னணையானை விரிசடையோர் புள்ளிய மென்முலை பொன்னணையானை புகந்து மறை சொல்லிய வண்ணம் தொழுமணியாரை தொழுபவர்க்கு பள்ளிய மாதரு வெண்பகலோறும் பலனருமே. பதத்தே உருகினி பாதத்திலே மனம் பற்றி உன்றன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாயினி யான் ஒருவர் மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியில் செல்லேன். முதல் தேவரும் மூவரும் யாவரும் போற்றும் முகில் நகையே நகையே இகிழ்ந்த ஞானமெல்லாம் வெல்ல நாயகியே. முகையே முகில் முலை மானே முதுகன் முடிவிழந்த வகையே பிறவியும் அப்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவதன் தகமையை நாடி விரும்புவதே. விரும்பி தொழுமணி யாவினி நீ மகிமை உலகம் அரும்பி ததும்பி ஆனந்தமாகி அறிவிழந்து குறும்பி கழித்து மொழி தடுமாறி முன் சொன்னதெல்லாம் தருமி தராவரென்றால் யாமே சமய நன்றே நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேனும் இல்லை உனக்கே பரங்கென உள்ளமெல்லாம் அன்றே உனதென்று அழித்து விட்டேன் அழியாத குண குன்றே அருகடலே இமவான் பெற்ற கோமலமே. கோமல வல்லியே அழிய தாமரை கோயிலையும் யாமல வல்லியே ஏதாமிலானே எழுதறிய சாமலமேனி சகலகலாமையில் தன்மைதமார் ஆமளவும் தொழுவார் எழுவாருக்கு ஆதிவரே. ஆதித்த நம்புலி அங்கி குபேரன் அமரதவோன் போதி பிரமன் புராரி முராரி முதிய முனி பாதி ஒருபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணில போற்றுவதையனையே. தைவந்த நின்னடி தாமரை சூடிய சங்கருக்கு கைவந்த தீயும் தலைவந்த ஆரம் கலந்ததிலே மெய்வந்த நெஞ்சில் ஒரு காலம் பிறகங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழறியாமட பூங்குயிலே. குயிலாயிருக்கும் கடப்பாயிரவின் கோலையியல் மயிலாயிருக்கும் இமையா சலத்திலே வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீதனமா கைலாய கன்றை இமவான் அளித்த கனகுலையே. குலைய தழுவிய கொன்னைய தாகம கொங்கைவரி கரைய பொருத திருவெழுதோளும் கரும்பு வில்லும் விளைய பொருதிரள் வேரிய வானமும் வெண்ணகையும் உளைய பொருகனும் நெஞ்சிலே போதும் உதிக்கின்றவே. அதாலே அபிராம வல்லியை அண்டமெல்லாம் புத்தாடை மாதுளம் பூநிறத்தாலே புவியடங்க காத்தாலே அங்குச பாசாங்குசமும் கரும்பு மங்கை சேத்தாலே முக்கனியை தொழுவார் ஒரு தீங்கில்லையே, ஒரு தீங்கில்லையே.
இது கலையாது.
டைம் என்னாச்சு?
10:10.
நீங்க படிங்க, நான்
கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடுமாறாத நட்பும்
கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கருவினில்லாத உடலும்
சரியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும்.